அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா சொல்லியிருந்தேன் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு. இப்போ டைம் வந்து 11:58. என்னடா இந்த டைமில் வந்து இவ்வளோ சைலண்டாக பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைப்பீங்க. என்னென்னா 12 மணிக்கு சரியா மயூக்கு பர்த்டே. அவர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியாது நான் இங்கே வந்தது. அவருக்கு வந்து சாப்பிட்டு தூங்கிட்டார். நைஸாக நானும் தூங்கிட்டு தான் இருந்தேன். அவருக்கு எதுவும் சந்தேகம் வராத மாதிரி தான் இங்கே வந்தேன். பட் என்னென்னா இப்போ லைட்டாக ஒரு சின்ன கேக் தான் கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிட்டு நாளைக்கு தான் லைக் விடிஞ்சதுக்கப்புறம் தான் செலிப்ரேஷன். அது வந்து பெரிய கேக் வியாழாக இருந்ததும் இது வந்து அவருக்கு அந்த சந்தேகம் வராமல் இருக்கக்கூடாதுக்காக சின்னதாக ஒரு கேக் கட் பண்ண போகிறோம். இப்போ கேக்கை கேண்டில் கொளுத்துட்டு நான் வீடியோ தொடர்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தை தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். என்னுடைய பழைய ரூமில் தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஒரு கேக் தான், எனக்கு தெரியாது. ஜஸ்ட் ஒரு 12 மணிக்கு மேக் அ விஷ் தான். ஓகே, போவோம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Mayu. Happy birthday to you. Pa. Hello? Pa. <laughs> ஐயோ, எழுப்பில. பா. Happy birthday to you. So மறுபடியும் கொளுத்துவோம். ஏன்னா ஆள் தூக்கத்துலேருந்து இப்போ தான் எழுந்துச்சுக்கிறோம் ஒழுங்கா. ஸோ எழும்புங்க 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 எழும்புங்க, ப்ளோ பண்ணுங்க. <laughs> ஓகே, விஷ் பண்ணிக்கொண்டு வாயால் ஊதுங்கப்பா. ஸோ வெயிட், என்ன சொன்னீங்க?
படுக்கையில் வீடியோ போட்டு
சரி இந்தாங்க, நான் ஊட்டி விட்றேன் உங்களுக்கு. Happy birthday. Okay.
எங்க அவ?
அவ தூக்கம். சரி, எங்களோட உறவினருக்கு
எங்க டிஷ்யூ?
அவசரத்தில் எடுத்துட்டு வரல. ஸோ யா, ஹோப் இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு பிடிச்சிக்கொண்டு.
நன்றி எல்லாருக்கும்.
பாய்.
இப்போ என்னென்னா மயோ நினச்சிக்கிட்டு இருக்கார் சர்ப்ரைஸ் ஓவர்னு. சர்ப்ரைஸ் ஓவர் இல்லை, நாளைக்கு தான் தொடர போகிறோம். நாளைக்கு மீன்ஸ் காலங்காத்தால. ஸோ இப்போதைக்கு பாய்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது மறுபடியும் வணக்கம். நேற்று நைட்டு நாங்கள் வணக்கம் சொல்லி இன்ட்ரோலாம் கொடுத்துருப்போம். இப்போ வந்து காத்தால கடைக்கு போயிட்டு டிவி ஸ்டாண்ட் வாங்கிட்டு போகிறோம். என்னடா டிவி ஸ்டாண்ட் கார்ட்போர்ட் பெட்டியில் இல்லாமல் இதில் இருக்குன்னு யோசிப்பாங்க. ஆனால் ஷோரூமில் பார்த்த கலர் வந்து எங்களுக்கு இதுதான் பிடிச்சிருந்துச்சு.
ஷோரூமில்
அவங்க சொன்னாங்க இந்த கலர் இனி ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாங்கன்னு. என்ன மாதிரி அதான் பிரச்சனை. ஸோ எங்களோட ஹோலுக்கு இதான் செட் ஆகும்னு அப்போ அந்த ஷோவுக்கு வச்சதே பேசி எடுத்துட்டு வரோம். அதுவும் அடுத்து அதுவும் நியூ தானே.
கொஞ்சம் மளி எடுத்தாச்சு.
இதுதான் மயூட பர்த்டே கிஃப்ட் எங்களுக்கு.
நன்றி.
Welcome. So நீங்க ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க தானே?
பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்ன அனைவருக்கும், வாழ்த்து சொல்ல போகிற அனைவருக்கும் நன்றி.
அண்ட்
அதோட இன்றைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற எனது நண்பர்கள், எனது உறவினர்களுக்கும் மிக்க நன்றி.
யா, இப்போ மாமா அண்ணா எல்லாருக்கும் விஷஸ் நாங்களும் இதை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வார பர்த்டேஸும் இந்த பர்த்டேக்கும் என்ன டிஃப்ரெண்ட் உங்களுக்கு?
கொஞ்சம் பேர் புதுசாக உறவுகள் கிடைச்சிருக்காங்க, புது விஷஸ் வந்திருக்கு புது ஆட்கள்கிட்ட இருந்து.
புது உறவுகள்கிட்ட இருந்து என்ன?
மிக்க நன்றி அனைவருக்கும்.
யா, ஸோ இப்போ நாங்கள் வீட்டை போயிட்டு காணொலியை தொடர்றோம். என்ன இருக்க இல்லாம தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பார்த்தா தெரியும் கிட்டுக்க இருக்கு. ஸோ யா, வீட்டை போயிட்டு தொடர்றோம். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். மயுக்கு நான் சொன்னேன் இன்னைக்கு காத்தால கடைக்கு போகணும். ஏன்னு அவர் கேட்கும் போது நான் சொன்னேன் கிஃப்ட் வாங்கணும்னு. ஆனா இதுதான் கிஃப்ட்னு அவர் அதை எதிர்பார்க்கல தானே. எதிர்பார்த்தீங்களா? ஏன்னா அவர் சொன்னாரு இந்த கலர்ல டிவி ஸ்டாண்ட் வேணும். ஸோ அது கிடைக்கிற ரேர், அதாவது கிடைக்கும், பட் என்னன்னு சொல்றது, நல்ல மெட்டீரியல் இது என்ன. ஸோ அது கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் கிடைக்குமா, அது அந்த கலர்ல கிடைக்குமான்னு இருந்தாரு. ஓகே, பர்த்டே அன்னைக்கு அவருக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிட்டோம். அதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. வியா குட்டியோட பங்கும் இதில் இருக்கு. பட் அவளால் வர முடியல. ஏன்னா உட்கார வந்திருந்தா உட்கார்ந்துருக்கலாம் என்ன பின்னாடி. ஸோ உடனே ஏற்றணுன்னால தான், இல்லாட்டிக்கு விட்டா ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்க எடுத்திருப்பாங்க அதை. ஸோ எடுத்துக்கிட்டு வந்தனால பர்த்டே கிஃப்ட்டும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். கிஃப்ட்டுக்கு என்ன சொல்றீங்க?
நன்றி.
நன்றி இல்லை, எனக்கு அந்த நன்றி வேணாம். நன்றிக்காக நான் செய்யல. இந்த கிஃப்ட் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பூட்டி பார்த்தா தான் தெரியும், லைட் எல்லாம் எரிஞ்சுதுண்டா. Okay.
Yeah, so okay. So finally வீட்டுக்கிட்டுக்கு வந்துட்டோம். எப்படியோ எடுத்துட்டு வந்துட்டோம். என்ன மயோ, இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் தான். இதை வீட்டை கொண்டு போய் மாட்டிட்டு என்ன பண்ணணும்? இன்னைக்கு டூர் கூட்டிட்டு போக போறாரு எங்களை.
ஹலோ ஹலோ,
வணக்கம், ஹாப்பி பர்த்டே.
நன்றி நன்றி தலைவா. என்ன மாதிரி என்ன நடக்கு?
விஷஸ் வந்திருக்கு.
இங்க வீட்டுக்காரோட ட்ரிப் ஒன்று வந்தையா.
ஆஹா, ஓகே.
ரிப்போர்ட் வந்தது. பின்ன போய்க்கொண்டு சும்மா பம்பலா.
ஓகே, எங்க
வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம்.
என்னண்டு?
இருக்கிறீங்களா?
யா,
என்ன மாதிரி போகுது பர்த்டே? எப்படி போகுது?
பர்த்டே இப்போ விடிஞ்சிட்டு தானே சின்ன ஒரு கெஷேன் ஒன்று வேண்ட போனாங்க டிவி.
எப்படி போகுது?
ஏன் பிறந்த நாள் நல்லா போகுது.
தம்பிக்கு
இன்றைக்கு கெஷேன் ஒன்று வேண்ட போனாங்க, டிவிக்கு வைக்கிற மொபைல் ஒன்று வேண்ட போனாங்க.
எங்க
அப்போ எடுத்துட்டு வீட்டை போய் கொண்டிருக்கோம் இப்போ காலமே.
என்ன வாங்க போனீங்க?
டிவி ஸ்டாண்ட் தம்பி.
காருக்கையோ?
ஓ, காருக்கு
ஓ, காரெல்லாம் ஏற்றிட்டு போய் கொண்டிருக்கோம்.
டிவி ஸ்டாண்டா? காருக்கு இருக்கீங்க அப்ப?
ஓ, காருக்கெல்லாம் போய் கொண்டிருக்கோம்.
காருக்கு தான் இருக்கும். அப்ப வீடியோ எடுத்து கொண்டு இருந்தோம்.
அப்ப
உலகில்
எத்தனை 40வது பிறந்த நாளா?
ஏன் ஐயா வயசை கூட்டுறீங்க? ஏன் வயசை கூ
நீங்க போல
ஏ
அதுதானே அப்ப.
அதாவது தம்பி வந்து விஷ் பண்ண எடுத்திருக்கார்.
என்ன சொல்லுது வெதர் எல்லாம் பிரதர்?
உலகில்
வெதர் என்ன சொல்லுது?
வெதர் தொடங்கிட்டேயா, குளிர் ஜக்கெட் எல்லாம் போட வலிக்கிட்டாச்சு.
எத்தனைல நிக்குது இன்றைக்கு?
இன்றைக்கு 9 கிராத். சூரியன் அடிக்குது என்றாலும் குளிர் தான்.
10, 12
9
9 9.
சரியா? உங்கள்கிட்ட சூரியனும் உங்கள்கிட்ட சூரியனும் குளிர் போல.
ம், உங்களை தெரியுதா? நீங்க குளிருக்குள்ள வேற இல்லை வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். குளிருக்குள்ள சூரியன் குளிரோ சூடோ உண்டு.
ஓ சரி, அதானே வரையில தெரியும்.
ஏ
நாங்கள் அந்த தொட்ட தொட்டா என்ன தொட்ட கண்டா தூர கண்ட மாதிரி செய்யுது. தேவையில்லை வெளியே கூற மாட்டேன்.
ஏ
அப்படியே முழுக்க யூடியூப்ல போடுவேன் இன்றைக்கு.
போடுங்க போடுங்க. இது என்ன நாங்க செய்தான், நாங்க வட்டி போடுறோம் இல்லை.
அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
நான் சரி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அப்ப ட்ரிப் எல்லாம் எப்படி போகுது தம்பி?
போடுங்க, வடிவா சந்தோஷமா கொண்டாடுங்க.
எங்க போனீங்க? எந்த பக்கம்?
போடுங்க, தம்பியா கிட்ட கொடுக்குறோம்.
Okay okay.
ஆ ஆ ஆ
போடுங்க, நாங்க போங்க. தம்பியாக மிஸ் பண்ண போறாங்களா? மிஸ் பண்ண அப்புறம் கதைப்பாங்க. ஐயா 26 அவருக்கு பர்த்டே.
ஆ ஓகே ஓகே.
அட போத, பெரிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அதான்.
நன்றி நன்றி நன்றி. என்ன நடக்கு?
நாங்க ஒரு ட்ரிப் கொண்டு வந்தோம் நாங்க. அப்ப சும்மா அப்ப நான் தெரியும். அப்ப பிறந்த நாள் வாழ்த்துக்கள், சந்தோஷமா இருக்கும்.
நன்றி நன்றி நன்றி.
குரலை பார்த்து கவிதாஸ் இல்லைன்னு நினைச்சு
இல்ல இல்ல, குரல் கொஞ்சம் அடைச்ச மாதிரி தான் கிடக்கு. பாட்டு படிச்சு என்ன பாட்டு படிச்சு குரல் மந்தமாயிட்டோம்.
நினைச்சாங்க. குரலெல்லாம் போய் அப்ப எப்படி போகுது?
போகுது அப்ப நல்லா போகுது, நல்லா போகுது.
இது பிரச்சனை ஆயிடுச்சு. இது
விளங்கல.
ஆமாம், சந்தோஷம் சந்தோஷமா இருக்கணும் அக்காவோட.
நன்றி நன்றி. கட்டாயம் கட்டாயம்.
நல்ல ஒரு கப்பிள்ஸ் தான்.
யா
சந்தோஷம். அப்ப என்ன மாதிரி செலிப்ரேஷன்?
செலிப்ரேஷன் நைட்டு 12 மணிக்கு முடிஞ்சு தம்பி.
எத்தனை நாள் எழுப்பி கேக்கை கட் பண்ணி விட்டாங்க. யா
ஐயோ சந்தோஷம். அப்ப இந்த ஐக்கியனை சுரண்டி இருக்கான் மிஸ் பண்ண.
ஆ கொடுங்க கொடுங்க.
கவனம்.
Hello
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 hello சொல்லுங்க.
කොහමද?
හොඳයි, ඔයා කොහොමද?
කොහමද?
හොඳයි, ඔයා කොහොමද?
හොඳයි හොඳයි හොඳයි.
ரொம்ப
හොඳයි.
හොඳයි.
ரொம்ப வந்தாய் போல.
Wish you happy birthday.
Thank you. எப்படி சைனால சொல்றது? சைனீஸ்ல என்னன்னு சொல்றது?
தமிழாலயோ சைனீஸ்லயோ?
சைனீஸ்ல? ஓ
சைனீஸ்லயோ?
ஓ குவா ஓ பா.
ஊபா, ஓகே ஓகே, ஊபா ஊபா.
எங்களுக்கு நீங்க வீடியோ பாக்கல தெரியும், நான் நன்றி குனி சொல்றேன். குவா தங்க தங்க.
தங்கையோ?
தங்க நன்றி.
நன்றி.
என்னதுக்கு போனீங்க?
நன்றி. யாருக்கு தெரியுமாப்பா?
தங்கேனா நன்றி.
அப்ப என்ன ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் இன்னும் ஒன்றும் தொடங்க இல்லை, இனிதான் ஸ்பெஷல்.
ஓகே ஓகே, ஸ்டார்ட் ஆயிருக்கு என்ன?
இப்பதானே 11 மணி. ஓ 11 மணி தானே.
அதுதான். அப்ப கேக் என்ன மாதிரி ஈவினிங்கோ?
ஒரு கேக் வெட்டியாச்சு, இனி அடுத்த கேக் என்ன மாதிரி தெரியாது.
வெட்டியாச்சு தம்பி, நைட்டு 12 மணிக்கு.
தெரியும் தானே, சர்ப்ரைஸ் சும்மா முடிக்க மாட்டோம். வீட்டாங்கெல்லாம் இருக்கிறேன், பக்கத்துல இருக்கிறா.
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஹலோ.
ஹலோ, குரல் எல்லாம் அடைச்சு போன மாதிரி இருக்கு.
ஓமாங்க, இது இங்க பனி தானே, அப்ப தடுமாறு முடிஞ்சு போச்சு.
அது சரி அது சரி.
அப்ப அது போதும் இல்லை, ஒரு கிழமை ஆயிட்டு வந்து. நான் சரியான ஒரு மார்க்கெட்டுக்குள்ள மாற்றப்பட்டது.
ஓகே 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 தம்பி, சரி சரி
கதை எனக்கு விளங்காதான்.
ஓகே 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 சொல்லுங்க.
சரி சரி, நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம்.
நன்றி, நான் பிறகு காய்க்கிறேன்னு சொல்லுங்க.
சந்தோஷமா இருங்கோ, என்ஜாய் என்ஜாய் your day.
ஓகே நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
Okay okay, அண்ணாட.
ஓ ஓ ஓ
ஓகே, நன்றி நன்றி.
Okay okay.
Okay, அண்ணா.
ஹலோ,
எஸ்,
Yeah.
கேக்குதா? ஹலோ,
Signal.
உங்களோட சிக்னல் தான் வீக் போல.
நாங்க ரெண்டு இடத்துல வந்துட்டு கவரேஜ் இல்ல, வீடியோவே போடல, பாத்து நீங்களே.
ஓ பாத்னா அதுல நீங்க போஸ்ட் பண்ணிருந்தீங்க,
ஓ மற்ற நாள் நீங்கள் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்ன நீங்கள் சனவினைக்கும் வீடியோ எடுக்கிறதே தான் கணக்கு கதைக்கிறாங்க. ஆனா நாங்க நார்மலாவே கணக்கு தான் கதைக்கிறாங்கன்னு தெரியும் தானே.
Yeah.
அவங்களுக்கு தெரியும் தானே.
அதுதான் அதுதான். சந்தோஷமா இருங்க, இருந்தா தான் நாங்களும் சந்தோஷமா இருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா,
கண்டிப்பா.
அம்மா அப்பாவையும் கேட்டா சொல்லுங்க பாப்போம். சந்தர்ப்பங்கள் கிடைத்தா வருவோம் தானே.
Yeah.
அதுதான் அதுதான் அதுதான்.
இடங்கள் மிஸ் பண்ணிட்டு போகணும்.
ஓ கண்டிப்பா தம்பி, கண்டிப்பா.
கட்டாயம்.
அதான் அருமண்டு.
புது புள்ளையடா பாக்காத கீரை மாத்துவோம் போருங்க.
Yeah.
ஐயோ
அப்புறம் அப்ப என்ன என்ன பர்த்டே கேக் கட் பண்ணியாச்சா என்ன?
ஓ இரா 12 மணி கட் பண்ணியாச்சு தம்பி.
அப்புறம் பகலும் கொண்டு கட் பண்ணாடாப்பா.
ஓ பண்றதுதான்
அது பின்னேரம்.
காசா வேணாமா, கேக் தானே.
கேக் தானே, அது சரி.
வட்டிட்டா போச்சு, காசு தான் மட்டும் விட.
அதான் அதான். இல்ல வீட்டை விருந்து வந்து குக் பண்ணி வச்சிருக்கு, ஆள் இன்னும் சாப்பிடல. ஃபுல் ஃபீஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
நீங்க விருந்து புக் பண்ணி போட ஆளை கூப்பிட்டா சொல்லும், நீயே எனக்கு விருந்து அப்புறம் என்ன கூட்டிட்டு வந்து.
ஐயோ ஐயோ அம்மா இன்னொரு வலிக்குது, ஏற்கனவே குளிருது இந்த.
நீங்க ஆக்கள் எல்லாரும் பார்த்து போறா போற ஒரு கப்புள்ஸ் தான் ஏடாப்பா.
ஐயோ தம்பி, துது துது கண்ணு வைக்க கூடாது.
கண்ணூர் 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 கண்ணூர்.
இல்ல இல்ல, நாங்க மட்டும்தான் பேப்பாங்க.
Yeah.
சரி, கண்ணு வச்சா
ஏன்னா இப்ப மற்றவங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியாது, அவங்க பாக்குறவங்களுக்கு தெரியாது, பழையவங்களுக்கு தான் தெரியும் உங்களை பத்தி.
கண்டிப்பா கண்டிப்பா.
Yeah.
அதுதான் அதுதான் அதுதான்.
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், சில பேரை பார்த்த உடனே பிடிக்கும், சில பேரை பழகி பார்க்க தான் பிடிக்கும்.
அப்ப கவனம். போதையா பிடிக்கவே இல்லை ஒன்று ஒரு விதமாகும்.
அட பாவி, ஏய்
இல்ல அத நீங்க சொல்லக்கூடாது, நான் சொல்லணும்.
இல்ல இல்ல, நான் சும்மா டயலாக்கா தான் சொன்னேன், நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு.
வேற கார் ஒரு
அண்ணா தான், மயு அண்ணா தான்.
நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
வீட்டு வந்தாச்சு, வீட்டு பாக்க கீழே பண்ணியாச்சு.
ஓட பழகிட்டார், அப்ப பிரச்சனை இல்லையா?
ஓ பரவாயில்ல. ஐயோ
மேனுவல் தானே.
ஓ தம்பி மேனுவல் தான்.
வீட்டை அனுப்பாங்க. பழைய வீட்டா நீங்க வீடு மாறிட்டீங்களா?
இல்ல இல்ல வந்தாச்சு வந்தாச்சு.
வீடு மாறியாச்சு, புது வீடு.
அதுக்கு தான் இப்ப கிஃப்ட் ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்கு ஆளுக்கு வீட்டுக்கு.
புது வீடு மாறியாச்சா?
ஓ
அதாவது கிஃப்ட்னு சொல்லி, எனக்கு கிஃப்ட்னு சொல்லி வீட்டுக்கு சாமான் சேர்க்கிற, அவ்வளவுதான்.
எனக்கு தெரியும் தானே அவன் அந்த விளையாட்டுலாம்.
Yeah.
தம்பியா,
வாங்க வடிவா வாங்க தம்பி, வடிவா சாப்பிடுவோன்னு காட்டு எடுக்கிற மாதிரி அந்த பஸ்ஸுக்கான.
அட பாவி, நடக்கல உறவுல, இது போய் இந்த குற்றச்சாட்டை ஏத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
இல்ல இல்ல, நடக்காது நடந்த மாதிரி காட்டிக்கொள்றானே. அந்த கவலைப்படைக்கு ஒருக்க சந்தோஷப்படுத்துறானே.
அது சரி, அது சரி.
ஆ ஆ
அந்த ஆளுக்கு அந்த ஆள்கிட்ட பர்ஸுக்கு பாக்கிங் கொடுக்கவே காசு இல்லைன்ற உண்மை எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சும்மா கதைக்கிறானே.
என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி பொம்மைக்கு.
என்ன என்ன செய்ய, பர்ஸ்ல காசு இருக்காது, காட்டு இருக்கும். காட்டு எடுக்கலைன்னா நாங்க என்ன செய்யறது காட்டுல?
காட்டுதே இல்லைன்னு தெரியுதா எனக்கு.
Yeah.
அது சரி, அது சரி.
அப்ப விலங்கு தானே வெளிநாட்டு மக்கள் எப்படி கஷ்டப்படுறவண்டு. பர்ஸ்ல காசும் இல்லை, காட்டுல காசும் இல்லை.
குறை என்ன, அதான் நாங்க வரையில உங்க குறை என்ன, அதான் நாங்க வரையில உங்க.
அதான் வேற இல்லையா,
அதான்.
வந்து பாத்துட்டு போறதுக்கு ஓகே.
அதோட நிப்பாட்டிடும்.
அது சரி.
ம்.
சரி தம்பி, நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க.
சரி அப்ப சந்தோஷம். ஓ ஓ ஓ ஓகே ஓகே, சந்திப்போமா?
ஓகே தம்பி, நன்றி நன்றி.
ஓகே, நன்றி நன்றி, சந்திப்போம்.
பாய்
Yeah yeah, bye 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 bye.
bye bye bye.
Okay, bye.
So மயூக்கு surprise கால் உண்டு. ஸ்ரீலங்கால இருந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் யாருன்னு. யாருன்னு சொல்லுங்க மாமா.
கெஸ் பண்ணுவாங்க தானே.
கெஸ்
ஏன் நாங்கள் சொல்லுவோம், குரலை வச்சு கண்டுபிடிச்சிடுவாங்க.
குரலை வச்சு கண்டுபிடிப்பாங்க என்ன. ஸோ யாருன்னு கெஸ் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் கால். ஸோ நன்றி அகெயின் தம்பிங்களா, 3 பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மயூ?
மிக்க மிக்க நன்றிகள் வாழ்த்து தெரிவித்ததுக்கு.
யா, ஸோ நாங்கள் இப்போ இந்த காணொலியை இன்னைக்கு முடிச்சுக்கிறோம். ஸோ நாளைக்கு இன்னொரு காணொலியை தொடர்றோம். உங்கள் Thiru.
உங்கள் மயூ. மீண்டும் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.
பாய்.
பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.